Audio Jungle. Audio Jungle.
Kollidam ஆற்றில் சட்டத்திற்கு புறம்பாக டிராக்டரில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட திமுகவைச் சேர்ந்த மணல்மேடு பேரூராட்சி தலைவியின் கணவர் உள்ளிட்ட ஐந்து பேர் மீது மணல்மேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து கடத்தலில் ஈடுபட்ட கல்லூரி மாணவனை எச்சரிக்கை செய்து எழுதி வாங்கிக் கொண்டு அனுப்பி வைத்த காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட இருவர் ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மணல்மேடு காவல் எல்லைக்குட்பட்ட பாப்பாக்குடி திரௌபதி அம்மன் கோவில் அருகில் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் மணல் கடத்தப்படுவதாக மணல்மேடு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் அகோரம், காவலர்கள் சந்தோஷ் பிரபு, அகஸ்டின் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது டிராக்டருடன் கூடிய டிப்பர் லாரியில் நான்கு பேர் மணல் ஏற்றிக் கொண்டிருந்தனர். போலீசாரை பார்த்ததும் மூன்று பேர் தப்பி ஓடிய நிலையில் டிராக்டர் ஓட்டுநரை மடக்கி பிடித்தனர். டிப்பரில் ஒரு யூனிட் மணல் ஏற்றப்பட்டிருந்தது. டிராக்டர் ஓட்டுநர் வல்லத்தைச் சேர்ந்த நிர்மல் கல்லூரி மாணவன் என்றும், டிப்பரில் மணல் ஏற்றியவர்கள் முடிக்கண்டநல்லூரைச் சேர்ந்த வீரமணி, காமராஜ் மற்றும் பெயர் தெரியாத நபர் ஒருவர் என்றும் தெரிய வந்தது. மேலும் திமுகவைச் சேர்ந்த மணல்மேடு பேரூராட்சி மன்ற தலைவர் கண்மணியின் கணவர் அறிவு வடிவழகன் சொன்னதன் பேரில் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் மணலை ஏற்றி அவர் சொல்லும் இடத்தில் வைத்தால் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்கிறேன் என்று சொன்னது தெரியவந்தது. அரசு ஆவணங்கள் இல்லாமல் சட்டத்திற்கு புறம்பாக ஒரு யூனிட் மணல் ஏற்றப்பட்ட டிராக்டருடன் கூடிய டிப்பரை பறிமுதல் செய்த போலீசார் கல்லூரி மாணவன் என்பதால் எழுதி வாங்கிக் கொண்டு எச்சரிக்கை செய்து மாணவன் நிர்மலை வீட்டிற்கு அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இச்சம்பவம் அறிந்த உயரதிகாரிகள் நிர்மலை கைது செய்ய உத்தரவிட்டனர். உயரதிகாரிகளின் அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக முடிவெடுத்ததால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உத்தரவின் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் அகோரம், காவலர் சந்தோஷ் பிரபு ஆகிய இருவரும் மாவட்ட ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அறிவு வடிவழகன் உள்ளிட்ட நான்கு பேரை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.